அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. ரொம்ப அவசியமான பதிவு, அவசரமான பதிவு அப்படின்னு எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். இப்போது நம்மள நிறைய பேர்த்துக்கு நிறைவேறாத வேண்டுதல்கள் அப்படின்னு நிறைய இருக்கும். அந்த குறிப்பிட்ட வேண்டுதல் நிறைவேறுவதற்காக நம்ம நிறைய வழிபாட்டு முறைகள் செஞ்சுருப்போம், பரிகாரங்கள் செஞ்சுருப்போம், என்னென்னவெல்லாம் செய்யணுமோ எல்லாமே வந்து செஞ்சுருப்போம். ஆனால் அது பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே கை கொடுத்துருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயம் வந்து கை கொடுத்துருக்காது. ஒரு சில வேண்டுதல்கள் வந்து தடைப்படுவதற்கு நம்முடைய கர்ம வினைகளும் வந்து காரணமாக இருக்கலாம். யாருக்கெல்லாம் வந்து இந்த பூர்வ ஜென்ம கர்ம வினை ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கோ அவங்க எவ்வளவுதான் வழிபாடுகள் செஞ்சாலும் பரிகாரங்கள் செஞ்சாலும் அவங்களுக்கு உண்டான பலன்கள் அப்படிங்கிறது வந்துட்டு சில பேருக்கு தாமதமாக கிடைக்கும், சில பேருக்கு வந்து கிடைக்காமையே போயிடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்போ அந்த மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கு, அதாவது நான் நிறைய வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டேன், எனக்கு வந்து இன்னும் குழந்தை பாக்கியம் கிடைக்க மாட்டேங்குது, எனக்காகட்டும் என்னுடைய கணவருக்காகட்டும் உடம்புல எந்த ஒரு குறைபாடுமே இல்லை, நாங்கள் எல்லா டெஸ்ட்டும் எடுத்துட்டோம், எல்லாமே கரெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டாங்க, ஆனால் குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்கல அப்படின்னு சொல்கிறவங்க, மேலும் ஜாதகத்தில் செவ்வாய் ராகு கேது தோஷத்தினால திருமணம் வந்து தடையாகிட்டே போகுது அப்படின்னு நினைக்கிறவங்க, மேலும் பார்த்திங்கன்னா வீட்டில் ஓயாத சண்டை சச்சரவு, வறுமை நிலை இதெல்லாம் இருக்கிறவங்க எல்லாருமே இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த வழிபாட்டை மட்டும் நீங்கள் தொடர்ந்து ஒரு ஏழே ஏழு நாட்கள் செய்யும்போது, அதுவும் குறிப்பாக சொல்லணுன்னா இந்த மார்கழி மாதம் முடியறதுக்குள்ள ஒரு ஏழு நாட்கள் நீங்கள் செஞ்சீங்கங்கும் போது அது எப்பேற்பட்ட பெரிய மலை போல பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அந்த பிரம்மன் வந்து இது உங்களுக்கு நடக்கவே நடக்காதுன்னு உங்கள் தலையெழுத்தில் எழுதி உங்களை பூமிக்கு அனுப்பியிருந்தாலும் சரி, நிச்சயமாக அந்த கோரிக்கையானது நிறைவேறியே தீரும். அதை நிறைவேற்றி தரக்கூடியவர்னு பார்க்கும்போது நம்முடைய விநாயக பெருமானை வந்து சொல்லலாம். அவர் நினைச்சா நடக்காததுன்ட்டு எதுவுமே கிடையாது. எந்த ஒரு கிரக தோஷத்திற்கும் அப்பாற்பட்டவர் அப்படின்னு வந்து சொல்லலாம். ராகு கேது செவ்வாய் சனி பகவான்னு எந்த கிரகங்களாலையும் கிட்டவே நெருங்க முடியாத ஒரு தன்மை கொண்டவர்னு பார்க்கும்போது நம்முடைய விநாயக பெருமானை வந்துட்டு சொல்லலாம். அவருக்குண்டான வழிபாட்டு முறை குறித்து தான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதுவும் மார்கழி மாதம் வந்து விநாயக பெருமான் வழிபாட்டிற்கு ரொம்ப ரொம்ப ஏற்ற ஒரு மாதமாக வந்து கருதப்படுது. அதுவும் இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு இப்போவே இருபது தேதி ஆயிடுச்சு இல்லையா, இன்னும் ஒரு ஒன்பது நாட்கள் தான் இருக்குது. இந்த ஒன்பது நாட்களுக்குள்ள ஒரு ஏழு நாட்கள் மட்டுமாவது நீங்கள் ஒரு நேரம் ஒதுக்கி ஒன்றா காலையில் பிரம்ம முகூர்த்த வேலையான நான்கு மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ளரையோ அல்லது மாலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள்ளரையோ, இன்னும் கரெக்டாக சொல்லணுன்னா மாலை ஐந்து மணியிலிருந்து ஆறு முப்பதுக்குள்ளே இந்த பூஜையை நீங்கள் செஞ்சிட்டீங்க அப்படிங்கும்போது நிச்சயமாக கட்டாயம் உங்களுடைய நிறைவேறாத வேண்டுதல்களும் நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம். ஆனால் தொடர்ந்து வந்து ஏழு நாட்கள் நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ நாளைய தினத்திலே நீங்கள் தொடங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதாவது நாளைக்கு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை, நீங்கள் நாளைய நாள்லேயே தொடங்குறது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். சரி, அப்படி என்ன விசேஷமான பூஜை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஏழு நாட்களும் நீங்கள் விநாயகர் பெருமானுக்குன்னு தனியாக வந்துட்டு தீபம் ஏற்றணும். அப்படி ஏற்றக்கூடிய தீபம் வந்து அகல் விளக்காக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ கார்த்திகை தீபத்துக்கு நீங்கள் புதுசாக நிறைய அகல் விளக்கு வாங்கியிருப்பீங்க இல்லையா, அதில் ஒன்று எடுத்து நீங்கள் வந்துட்டு சுத்தம் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஒரே விளக்கை தான் நீங்கள் ஏழு நாளும் வந்து ஏற்றணும். இது ஏற்றுவதற்கு நீங்கள் பயன்படுத்தக்கூடிய எண்ணெய்னு பார்க்கும்போது தேங்காய் எண்ணெயாக இருக்கணும். சுத்தமான தேங்காய் எண்ணெயில் தான் நீங்கள் இந்த தீபத்தை வந்து ஏழு நாளும் வந்து ஏற்றணும். ஒன்றா பிரம்ம முகூர்த்த நேரம்னா பிரம்ம முகூர்த்த நேரத்துலேயே நீங்கள் ஏழு நாளும் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இல்லை என்னால் காலையில் எழுந்திருக்க முடியாது, சாயந்தரம் நேரம் தான் ஃபாலோ பண்ண முடியும்னு நினச்சிங்கன்னா மாலை ஐந்து மணிலேருந்து ஆறு முப்பது அப்படிங்கிற டைமை ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அந்த டைமுக்குள்ளே தொடர்ந்து ஏழு நாட்கள் வந்து நீங்கள் ஏற்றுங்க. இப்போ எண்ணெய் எண்ணெய் ஊற்றணும்னு சொல்லிட்டேன். அடுத்தது திரி. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த மாதிரி திரி நீங்கள் பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்போவும் நீங்கள் யூஸ் பண்ணுற பஞ்சு திரி வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. தினந்தோறும் திரியை வந்து மாற்ற மாதிரி இருக்கும். அதாவது நாளைக்கு ஒரு திரி யூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கும்போது நாளான்னைக்கு நீங்கள் பழைய திரியை தூக்கி போட்டுட்டு புதுசாக தான் வந்து திரி பயன்படுத்தணும். ஏழு நாட்களும் ஏழு திரி தான் பயன்படுத்தணும். இப்படி பயன்படுத்தக்கூடிய இந்த திரியில் ஒரு சிறு துண்டு வெட்டி வேர் இருக்குது இல்லையா, அதை வந்துட்டு நீங்கள் பிணைச்சு அதை தான் வந்து நீங்கள் திரியாக வந்து ஏற்றணும். அதாவது பஞ்சு திரிக்குள்ளரையே இதை கொஞ்சம் நீங்கள் அந்த வெட்டி வேரை கட் பண்ணி உள்ளே சொருகுனீங்கும் போது அந்த பஞ்சு திரியும் அந்த வேரும் வந்து நல்லா வந்து மிக்ஸ் ஆயிரும். இப்போ இதை தான் வந்துட்டு நீங்கள் தேங்காய் எண்ணெயில் முக்கி எடுத்து தீபமாக வந்து ஏற்றணும். உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது ஏழு திரி தனியாக எடுத்து சிறு துண்டு வெட்டி வேற ஏழாக கட் பண்ணி ஒவ்வொரு திரிக்குள்ளேயும் ஒவ்வொன்றையும் நீங்கள் வந்து உள்ளே நுழைச்சி வச்சிட்டிங்க அப்படிங்கும்போது தினந்தோறும் தீபம் ஏற்றுவதற்கு உங்களுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். அடுத்தது தினமும் நிவேதனம் வைக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏதாவது ஒரு நிவேதனம் வைக்கணுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒன்றா பேரிச்சம்பழமோ அல்லது பொட்டுக்கடலை சர்க்கரை கலந்து வெல்லம் கலந்து இந்த மாதிரி வைங்க. உலர் திராட்சை வைங்க, கொய்யாப்பழம், மாதுளம்பழம், இது மாதிரி ஏதாவது ஒன்று நீங்கள் ஏழு நாட்களும் வந்து நிவேதனம் வைக்கணும். அடுத்தது ஏழு நாட்களும் பூக்கள் மாற்றி மாற்றி வைக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் பூக்கள் வைக்கிறது நல்லது தான். ஒருவேளை உங்களுக்கு பூக்கள் கிடைக்கல அப்படிங்கும்போது இந்த ஏழு நாட்களும் நீங்கள் தொடர்ந்து வந்து வெள்ளருக்கம் பூக்களோ அல்லது அருகம்புல்லோ, அருகம்புல் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எளிதாக கிடைக்கும் இல்லையா, அதனால் இந்த அருகம்புல்லையோ வந்துட்டு தினந்தோறும் நீங்கள் வந்து வைக்கணும். மொத்தம் ஏழு நாளும் நீங்கள் தொடர்ச்சியாக வந்து வைக்கணும். அடுத்ததாக இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக உங்களுக்கு பலன் கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ நாட்டு மருந்து கடைகளில் இந்த வெட்டி வேர் வந்து ஐம்பது ரூபாய்க்கு ஒரு பெரிய பேக்கெட்டாக வந்து தராங்க. நிறைய வேர்கள் வந்து அதில் போட்டு தான் தராங்க. அதில் நீங்கள் கொஞ்சம் தான், ஒரு ரெண்டு துண்டு தான் நீங்கள் இந்த தீபம் ஏற்றுறதுக்கு பயன்படுத்துவீங்க. மீதி இருக்குது இல்லையா, அதில் கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துட்டு அதை சிறு சிறு துண்டுகளாக வந்துட்டு கட் பண்ணிவிட்டு ரோஸ் வாட்டர் இருக்குது இல்லையா, பன்னீர், அதில் வந்துட்டு நீங்கள் ஊற வச்சுருங்க. ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறட்டும். அதன் பிறகு பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் சாஃப்டாயிரும். அதன் பிறகு ஒரு வெள்ளை நிற நூலோ அல்லது மஞ்சள் நிற நூலோ பயன்படுத்தி நீங்கள் இந்த வெட்டி வேரை வந்துட்டு இருபத்தி ஒரு எண்ணிக்கையில் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இடைவெளி விட்டு விட்டு ஒரு மாலை மாதிரி வந்து கட்டிக்கோங்க. இப்போ உங்கள் வீட்டில் சின்னதாக விநாயகர் பெருமானுடைய சிலை இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் கொஞ்சம் நெருக்கமாகவே கட்டி அதை மாலையாக வந்து அந்த விநாயகர் பெருமானுக்கு வந்து நீங்கள் சமர்ப்பணம் பண்ணலாம். இல்லை எங்கள் வீட்டில் விநாயகர் பெருமான் சிலை கிடையாது, ஆனால் படம் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த படத்துக்கு அளவுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இடைவெளி விட்டு, இப்போ பூக்கள் வந்து எப்படி நம்ம மேலே ரெண்டு கீழே ரெண்டுன்னு வச்சோம்னா அது பேர் ஒரு கன்னி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அப்புறம் அடுத்த கன்னி வைக்கும் போது கொஞ்சம் இடம் விடுவோம் இல்லையா, இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் வெட்டி வேருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக இடைவெளி விட்டு விட்டு இருபத்தி ஒரு கன்னி வர மாதிரி நீங்கள் வந்து கட்டிக்கணும். இதை வந்து படத்திற்கோ இல்லை சிலைக்கோ வந்துட்டு நீங்கள் போடுறது விசேஷம். இது செஞ்சிங்கன்னா இன்னும் அதிகப்படியான பலன்கள் வந்து கிடைக்கும். அதுக்காக தான் வந்து இந்த மாலையும் வந்து சொல்கிறேன். இப்போ நான் சொன்ன முறையில் நீங்கள் இந்த தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுறது, வெட்டிவேர் திரி யூஸ் பண்ணுறது, அடுத்தது வெட்டிவேர் மாலை யூஸ் பண்ணுறது, தினந்தோறும் முடி முடிஞ்ச அளவுக்கு அருகம்புல் வந்து வைக்கிறது, இதெல்லாம் நீங்கள் செஞ்சீங்க அப்படிங்கும்போது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அதிசயத்தை பார்த்து நீங்களே அசந்து போவீங்க. இவ்வளவு சிம்பிளான வழிமுறைகள் இருந்து இதை நம்ம செய்யாமல் போயிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வருத்தப்படுவீங்க. ஏன்னா இந்த மார்கழி மாதத்துல தான் விநாயகர் பெருமான் வந்து அரச மரத்தடியிலலாம் இருக்கும்போது நிறைய பேர் வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கணுங்கிறதுக்காகவும் திருமணம் கை கூடுவதற்காகவும் கொண்டு போய் தண்ணீர் வந்து ஊற்றி குளிர வைப்பாங்க. அப்பேற்பட்ட புண்ணியமான தேவர்களுக்கு பிரம்ம முகூர்த்த காலமான இந்த மார்கழி மாதத்துல வரக்கூடிய இந்த ஒன்பது நாட்களுக்குள்ள ஏழு நாள்ல நீங்க இது போல வந்து வீட்டுல நீங்க வழிபாடு மட்டும் செஞ்சு பாருங்க. நடக்காத காரியம் கூட நிச்சயமா வந்து நடக்கும். வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.